ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பாஸ்தா எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த மக்ரோனியை என்ன பண்ணணும், ஒன்று இது இது வந்து பார்த்திங்கன்னா சங்கு மாதிரியும் இருக்கும், அப்புறம் சுருளு சுருளாகவும் இருக்கும், இந்த மாதிரி பிபி மாதிரியும் இருக்கும் இந்த மக்ரோனி, சரிங்களா? இது வந்து எல்லாருமே வந்து செஞ்சு சாப்பிட்றதுக்கு இது வந்து நம்ம வேக வச்சா குழஞ்சிரும் அப்படின்லாம் நினைப்பாங்க. அந்த மாதிரிலாம் இது பண்ண வேணாம். நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், கழுவி எடுத்துடணும் பச்சை தண்ணியில். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி வச்சு சட்டியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி விட்டு, இது சாரி எண்ணெய் விட்டு, அதுக்கப்புறம் நல்லா கொதி வந்தோட்டி இந்த இதை வந்து மக்ரோனியை வந்து அதில் போட்டு நல்லா வேக விட்டு கொஞ்சம் அப்படி தொட்டுப்பட்டால் பொதுக்கு பொதுக்குன்னு இருக்கும். அப்போ அந்த பக்குவத்தில் நம்ம இதில் வடிகட்டிடணும். அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம என்ன செய்யலான்னாக்கும் இதுக்கு என்னென்ன பொருளுங்கிறத பார்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா நாலு, கொத்தமல்லி, பட்டை கிராம்பு ஏலக்காய், முட்டைக்கோசு, கேரட். உங்கள்கிட்ட எந்த காய் இருக்கோ அந்த காயை போட்டுக்கோங்க, சரிங்களா? போட்டுட்டு இப்போ வந்து நான் வந்து சட்டியை வச்சுட்டேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. பட்டை கிராம்பு போட்டு வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகா போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து செஞ்சு சாப்பிட கொஞ்சம் இது பண்ணுவாங்க. இது வந்து நம்ம கொஞ்சம் கரெக்டாக பண்ணோன்னா நல்லாயிருக்கும், பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பச்சை மிளகா போட்டுக்கலாம். எப்போதுமே நம்ம இட்லி தோசை இந்த மாதிரி சாப்பிட்றது இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும் போது. ஒரு சண்டே அதுமாக செஞ்சோம்னா அதுகெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க பிள்ளைங்க. அதுக்காக இன்றைக்கி என் பையன் வந்து அம்மா இது பண்ணி கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டார். அதனால அவருக்காக இது நான் செய்கிறேன். அடுத்து வெங்காயத்தை சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நல்லா வதங்கட்டும். வதங்கும் போதே என்ன பண்ணுங்கள், உப்பு தேவைக்குள்ளே உப்பு போட்டுக்கோங்க, சரிங்களா? இப்போ நான் எனக்கு வந்து இந்த ஒரு பாக்கெட்டுமே எனக்கு போதும். எங்கள் நாலு பேர்த்துக்கு ஒரு பாக்கெட் போதும். ஏன்னா இது வந்து ரொம்பயும் சாப்பிட முடியாது, டேஸ்ட்டுக்கு ஆள் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு சாப்பிட்டுக்கலாம், சரிங்களா? இதுக்கு தொட்டுக்கிறதுக்கெலாம் எதுவுமே தேவையில்லை. இதில் வந்து நான் வந்து காய்கறியை வந்து பீன்ஸு, கேரட்டு, முட்டைக்கோஸ் இதை போட்டுக்கலாம். பீன்ஸ் இல்லைனாலும் கேரட்டு முட்டைக்கோஸ் போட்டுக்கலாம். இதோடு நீங்கள் என்ன செய்யுங்க, சீட்ஸும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பன்னீர் இருக்குது பார்த்தீங்களா, பன்னீரை வாங்கி நல்லா கட் பண்ணி, அவங்களே கட் பண்ணி வச்சுருப்பாங்க, அதை நீங்கள் நல்லா எண்ணெயில் பொரித்து இந்த மசாலோடு சேர்த்து நீங்கள் கிரேவி மாதிரி வதக்கி போடும் போது இன்னும் ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நான் இப்போக்கி எங்கள் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நான் செய்கிறேன், சரிங்களா? தக்காளியை போட்டுக்கலாம், நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும்.
உப்பு ஏன் நம்ம வதங்கும் போதே போடுறோம் அப்படின்னாக்கும் நமக்கு அப்போ தான் சீக்கிரம் வதங்கும், அதுக்காக தான் உப்பு போடுறது. சரியா? ஏன்னா முட்டைக்கோஸ் கேரட் போடும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வேகணும். வெந்தால் தான் வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி நம்ம இந்த மக்ரோனியை நம்ம வேக வச்சதை போடும்போது இது வந்து அது நறுக்கு நறுக்குன்னு இல்லாமல் சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக நல்லாயிருக்கும். சரிங்களா? அதனால் முட்டைக்கோஸ் வெந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த மக்ரோனியை போடணும். ரெண்டாவது இன்னொரு ட்ரிக்கு இருக்குது இதில். இந்த மக்ரோனியை நீங்கள் வேக வச்சு வடிகட்டி வச்ச உடனே என்ன ஆயிரும், கெட்டியாயிரும். அது வந்து உங்களுக்கு லூஸாக உதிரி உதிரியாக வர்றதுக்கு நான் ஒரு டிப்ஸு சொல்கிறேன். ஜில் தண்ணி, சும்மா சாதாரண வாட்டர் இருக்குல்ல, அந்த ச தண்ணியை வந்து என்ன பண்ணுங்கள், அதில் ஒரு ஊற்றி இப்படி செஞ்சிங்கனாலே அப்படியே உதிரி உதிரியாக வந்துடும். சரிங்களா? அப்போது நீங்கள் அதை போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த மசாலாலாம் கிண்டும் போது நமக்கு வந்து அது கெட்டியாயிரும். இது என்ன கெட்டியாக இருக்குதுன்னு நம்ம நினைப்போம். அந்த மாதிரி இல்லை, கொஞ்சம் தண்ணியை ஊற்றி இப்படி கிளறுனீங்கனாலே ஒத்த ஒத்தையாக வந்துடும். சரிங்களா? அந்த மாதிரி இப்போ நான் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க பொடி தான் காஷ்மீர் மிளகாத்தூள், நம்ம எல்லாம் அரைச்ச தூள், அப்புறம் கறி மசாலா தூள். இது உங்களுக்கு உரப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் இப்போ வந்து கறி மசாலா தூள் ரெண்டு ஸ்பூனு, எல்லாம் அரைச்ச தூள் ஒரு ஸ்பூனு, காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு உரப்பு எவ்வளோ, நீங்கள் நல்லா உரப்பு சாப்பிடுங்கன்னா உரப்பு போடுங்க. நாங்கள் கம்மியாக தான் சாப்பிடுவோம், அதனால் நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். சரியா? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி நம்ம வந்து இப்படி கிளறிட்டோம்னா அப்படியே ஒத்த ஒத்தையாக வந்துடும். சரிங்களா? இது செஞ்சு கொடுக்கும்போது பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சாப்பிடுவாங்க. சரிங்களா? உங்களுக்கு இந்த மசால் வந்து அதிகமாக வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சம் நான் எடுத்ததுலேருந்தே கொஞ்சம் கூட எடுத்துக்கோங்க. கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கிரேவி மாதிரி வரும். இந்த சிக்கனுக்கு நம்ம கிரேவி ரெடி பண்ணுவோம்ல, அது மாதிரி இதில் ரெடி பண்ணிக்கோங்க. இந்த மசாலாவை போட்டு இந்த மக்ரூனியை நம்ம வேக வச்சுருக்கோம்ல, இதை போட்டு அப்படியே கிளறும் போது இன்னும் கொஞ்சம் மசாலா அதிகமாக இருக்கும். எங்களுக்கு மசாலா இந்த அளவு போதுங்கிறதுனால நான் கம்மியாக தான் அளவாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு அந்த மாதிரி மசாலாவும் இந்த மக்ரூனியும் சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி நல்லா சொத சொதன்னு எனக்கு கிரேவி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கூட எடுத்துக்கோங்க. அது இன்னுமே அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். நாங்கள் ரொம்ப சேர்க்குறதுல இந்த அளவு தான் சேர்க்குறோம், அதனால நான் கம்மியாக போட்டிருக்கேன். சரியா? எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இது நல்லா கிளறணும், கிளறுனா தான் நல்லாயிருக்கும். சரிங்களா? இன்னைக்கு காலை டிஃபன் இதுதான். இதை முடிச்சுட்டு நாங்கள் வந்து எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம். போய் சாமி கும்பிட்டு பாப்பாவை கூட்டிகிட்டு போய் சாமி கும்பிட்டு கூட்டிகிட்டு வர போகிறோம் எங்கள் குட்டிமாவை. அதனால் இன்னைக்கு காலை டிஃபன் இதுதான். பாய், அடுத்த வீடியோவில் சந்தி.